சிங்கிரிக்குடி லட்சுமி நரசிம்மர் கோயில். சிங்கிரிக்குடியோன் சிங்கிரிக்குடி லட்சுமி நரசிம்மர் ஆலயம் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அஷ்ட நரசிம்ம தலங்களில் ஒன்று. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இத்தலம் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் சிங்கிரிக்குடி என்ற சிங்கர்குடி தலத்தில் அமைந்துள்ளது. கனகவள்ளி தாயார் உடனுறை லட்சுமி நரசிம்மர் இத்தலத்தில் 16 கரங்களுடன் காட்சியளிக்கிறார். இவ்வாறு நரசிம்மர் 16 கைகளுடன் தோன்றும் இன்னொரு தலம் ராஜஸ்தானில் உள்ளது. ஹிரண்யனின் துன்புறுத்தலை கண்டு அஞ்சி நாட்டை விட்டு அகன்று காட்டில் ஒளிந்து வாழ்ந்த தவயோகிகள் தீமையை அழித்து அறத்தை காக்கும் திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து ஹிரண்யனை வதம் முடித்த பின்பு பெருமாளிடம் அந்த கோலத்தை தங்களுக்கும் காட்டியருளுமாறு கோரினர். அவ்வாறே பெருமாளும் நரசிம்ம அவதார கோலத்தை காட்டினார். இதே போன்ற சம்பவம் தமிழ்நாட்டில் 8 இடங்களில் நிகழ்ந்துள்ளன. இவையே அஷ்ட நரசிம்ம ஆலயங்கள் என்று போற்றப்படுகின்றன. இந்த 8 தலங்களின் நடுவில் அமைந்துள்ள பூவரசன் குப்பத்தை சுற்றி சோளிங்கர், நாமக்கல், அந்திலி சிங்கப்பெருமாள் கோயில், பரிக்கல், சிங்கிரிக்குடி, சிந்தலவாடி ஆகிய தலங்கள் அமைந்துள்ளன. இவற்றுள் சிங்கிரிக்குடி, பூவரசன் குப்பம், பரிக்கல் ஆகிய 3 நரசிம்ம தலங்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது சிறப்பு. பிரகலாதன் வேண்டுகோளுக்கிணங்கி 16 கரங்களுடன் உக்ரமூர்த்தியாக காட்சியளித்த தலம் இது. ராஜராஜ சோழன் மற்றும் விஜயநகர மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட இவ்வாலயம் 5 நிலை ராஜகோபுரத்துடன் மேற்கு நோக்கி உள்ளது. ஹிரண்யகசுபுவை நரசிம்மர் மேற்கு நோக்கி நின்று வதம் செய்ததால் இந்த கோயிலும் மேற்கு நோக்கிய நிலையில் உள்ளது. நரசிம்மரின் இடதுபுறம் ஹிரண்யகசுபுவின் மனைவி நீலாவதி, வலதுபுறம் தரிசனம் வேண்டி 3 அசுரர்கள் பிரகலாதன், சுக்ரன், வசிஷ்டர் ஆகியோர் உள்ளனர். கருவறையின் உள்ளே வடக்கு நோக்கிய நிலையில் சிறுவடிவில் யோக நரசிம்மர், பால நரசிம்மர் ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். ஆலயத்தின் வடக்கு வெளிச்சுற்றில் ஆண்டாள் நாச்சியாருக்கு தனி சன்னதியும் ஒரு கருவறையில் 3 நரசிம்மர்கள் அருள் பாலிப்பது அரிதான காட்சியாகும். உக்கிரமூர்த்தியான நரசிம்மர் லட்சுமியை மடியில் அமர்த்திய கோலத்தில் அருள் பாலிப்பார். சில கோயில்களில் யோக நிலையில் தனித்து காட்சி தருவார். கடலூர் மாவட்டம் சிங்கிரிக்குடியில் 16 திருக்கரங்களுடன் இரண்யனை சம்ஹாரம் செய்த நிலையில் உக்கிரமாக அருள் பாலிக்கிறார். ஒரே மூலஸ்தானத்தில் 3 நரசிம்மர் அருள் பாலிப்பதை காண்பது அரிது. இவ்வகை அபூர்வ நரசிம்மர் தலங்களில் ராஜஸ்தானிலும் தமிழகத்திலும் இங்கு மட்டுமே உள்ளதாக கூறுகிறார்கள். இத்தலம் மற்ற நரசிம்மர் ஆலயங்களை விட சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. உற்சவர் பிரகலாத வரதன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் பாவன விமானத்தில் கீழ் அருள் பாலிக்கிறார்.
திருமாலின் 10 அவதாரங்களிலும் தனி சிறப்பு பெற்ற அவதாரமாக கருதப்படுவது நரசிம்ம அவதாரம். மக்களின் அபய குரலுக்கு நொடிப்பொழுதில் செவிசாய்த்த அவதாரம் அது. தூணிலும் இருப்பார் நாராயணன், துரும்பிலும் இருப்பார் நாராயணன் என்கிற பிரகலாதனின் வாதம் கேட்டு கோபமடைந்த அவனது தந்தை அரக்கர் குலவேந்தன் இரண்யன், இந்த தூணில் இருக்கிறானா உன் நாராயணன் என்று தனது கதையால் தூணை அடித்த மாத்திரத்தில் தூணை பிளந்து கொண்டு வந்த நாராயணனின் அவதாரம் நரசிம்மம். பகலிலோ இரவிலோ வீட்டிற்குள்ளோ புறமோ மனிதனோ மிருகமோ ஆயுதமோ கைகளாலோ நீரோ நெருப்போ எதுவாலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது என்று சிவபெருமானிடம் சாகாவரம் வாங்கியிருந்த அரக்கர் வேந்தன் இரணியன் அகந்தையை அழிக்க, மனிதனும் மிருகமும் அல்லாத நரசிம்மராக பகலும் இரவும் அல்லாத அந்தி வேளையில் வீட்டிற்கும் உள்ளும் புறமும் இல்லாத வாசற்படியில் மண்ணிலோ விண்ணிலோ அல்லாமல் தனது மடியில் கிடத்தி தனது கூரிய நகங்களால் வயிற்றை கிழித்து பக்த பிரகலாதனின் உயிரையும் வார்த்தையையும் காப்பாற்றிய நரசிம்மரின் அவதாரத்திற்கான தனி சிறப்பு கூப்பிட்ட குரலுக்கு செவி சாய்ப்பவர் என்பதுதான். தெற்கு சுற்றில் கிழக்கு பார்த்தவாறு தலநாயகியான கனகவள்ளி தாயாரின் சன்னதியும் உள்ளன. தெற்கு நோக்கிய சிறிய சன்னதியில் சீதா, லட்சுமணன், ஆஞ்சநேயர் சூழ இருக்கும் ராமபிரானின் ஐம்பொன் திருமேனியை தரிசிக்கலாம். சிம்ம கர்ஜனையுடன் ஆக்ரோஷ மூர்த்தியாக பயங்கர உருவத்துடன் தோற்றமளிக்கும் நரசிம்மரை கண்கண்ட தெய்வம் என்று கொண்டாடப்படுவதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. அவரது ஆக்ரோஷமும் அடங்கா சினமும் தாயாரின் ஸ்பரிசத்தில் அடங்கி போய் அருள் பாலிக்கும் அற்புதம்தான் அது. லட்சுமியின் பிரியனாக மாலோலனாக தாயாரை தனது மடியில் அமர்த்தியபடி அருள் பாலிக்கும் லட்சுமி நரசிம்மர் கேட்ட வரம் வழங்கும் கண்கண்ட தெய்வமாக விளங்குவதில் வியப்பென்னிருக்கிறது. சிங்கிரி கோயில், பூவரசன் குப்பம், பரிக்கல் ஆகிய 3 நரசிம்ம தலங்களையும் ஒரே நாளில் தரிசித்தால் துன்பங்கள் அகலும் என்பது நம்பிக்கை. ஒரே நாளில் நேர்கோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தின் பதிவு நமது சேனலில் உள்ளது. அதன் லிங்கை மேலே கொடுத்துள்ளோம். அதனையும் தவறாமல் பார்க்கவும். ஒரே மூலஸ்தானத்தில் 3 நரசிம்மர் அருள்பாலிப்பதை காண்பது அரிது. இவ்வகை அபூர்வ நரசிம்மர் தலங்களில் ராஜஸ்தானிலும் தமிழகத்திலும் இங்கு மட்டுமே உள்ளதாக கூறுகிறார்கள். நரசிம்மர் தன் 16 திருக்கரங்களில் பதாக ஹஸ்தம், பிரயோக சக்கரம், க்ஷீரிகா எனப்படும் குத்துக்கத்தி, பாணம், சங்கு, வில், கதை, கேடயம், வெட்டப்பட்ட தலை ஆகியவற்றை ஏந்தியுள்ளார். மற்ற கரங்களால் இரண்ய சம்ஹாரம் நடக்கிறது. குடலை கிழிப்பது, குடலை மாலையாக பிடித்திருத்தல், ஹிரண்யனின் தலையை அழுத்தி பிடித்திருப்பது ஆகிய சாகசங்களை செய்கிறார். மகாலட்சுமியின் சகோதரனான சந்திரனோ இங்கு சுவாமிக்கு விமானமாக இருப்பதாக ஐதீகம். எனவே மூலவரின் மேல் உள்ள விமானம் சந்திர விமானம் எனப்படுகிறது. இந்த சன்னதியின் எதிரில் வில்வமரம் ஒன்று தல விருட்சமாக இருப்பது சிறப்பானதாக சொல்லப்படுகிறது.
சித்திரை சுவாதி நரசிம்மர் ஜெயந்தி அன்று தேர் திருவிழா நடக்கிறது. அதற்கு 9 நாள் முன்பாக கொடியேற்றி பிரம்மோற்சவம் தொடங்குகிறது. மாசி மகத்தன்று புதுச்சேரி கடலில் தீர்த்தவாரி, ஐப்பசியில் பவித்ர உற்சவம், வைகுண்ட ஏகாதேசி அன்று காலை சொர்க்கவாசல் திறப்பு, மாலையில் கருட சேவை, ஜனவரி மாதம் மாட்டுப் பொங்கல் அன்று தீர்த்தவாரி என்று பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரை. கடலூரில் இருந்து புதுச்சேரி செல்லும் வழியில் 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தவளக்குப்பம் ஸ்டாப்பில் இறங்கி அங்கிருந்து 1.5 கிலோமீட்டர் சென்றால் கோயிலை அடையலாம். புதுச்சேரியில் இருந்து நேரடி பஸ் வசதியும் உள்ளது. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தலவரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.